வணக்கம் நண்பா. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்குங்க. ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு விதமான பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன், அதாவது இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும் போதுங்க. என்ன பேசிக் ப்ரொசீஜர் இருக்குன்னா, லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா போல் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொபைல்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு டேட்டில் இன்டர்வியூ இருக்கும். அந்த இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? அதாவது நீங்கள் இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதாவது சென்னை மேயர் யார், ஊர ஊரக வளர்ச்சித்துறை சம்மந்தப்பட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ பேசிக் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். நீங்கள் பயப்படுற அளவுக்கு பெருசானா இருக்காது, ஓகேங்களா? நீங்கள் அட்டன் பண்ணால் போதுங்க, ஈஸியாக இந்த ஜாப் நீங்கள் எடுத்துடலாம் இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸை பொறுத்து, ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் இன்டர்வியூ செலெக்ஷன் ப்ராசஸ், ஓகேங்களா? இது போல் தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் கொடுத்துருந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு இது போல் இருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்திருக்க நோட்டிஃபிகேஷனில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏ டு Z தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் government job நோட்டிஃபிகேஷன்ஸ், அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ரினியூவல் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை வேலை தேடிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க என்ன டீட்டெயில்ன்றதை பார்க்கலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் நேற்று வெளியாக இருக்குங்க. அதை பற்றின முழு விவரம் தாங்க பார்க்க போகிறோம். மொத்தம் இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புன்ட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதும் இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அளவில் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா வரவேற்கப்படுகின்றன போட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பதிவரை எழுத்தர், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ஓகேங்களா, அலுவலக உதவியாளர், இரவு காவலர், ஓகேங்களா. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு விதமான பதவி. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அலுவலக உதவியாளர், அதுக்கப்புறம் ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக எழுபத்தொன்று தொண்ணூறு வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க சேலரி. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படியே பொறுமையாக பார்த்துக்கோங்க. அதாவது ஈப்பு ஓட்டுநர், பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், அதுக்கப்புறம் இரவு காவலர், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேலரி பி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்று கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குலாம் என்னென்ன ஏஜ் இருக்கணும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெள்ள தெளிவாக டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க ஸ்டாப் பண்ணி. அதுக்கப்புறம் இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னா எயித்து படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இரவு காவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எயித்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்துக்கோங்க. இந்த ஜாப்னால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நூறுரூவா கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுற போல் இருக்கும். அதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாபோட கடைசி டேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை படிக்கிறேன் கேளுங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்று, அதாவது ஜாதி சான்று நீங்கள் என்ன படிச்சீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ரெஃபரன்ஸ் கே சொல்கிறாங்க இல்லைங்களா, முன்னுரிமை மாதிரி கொடுக்குற போல் இருந்ததுன்னா அதுக்கான டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு தான் அப்ளை பண்ணணும்னு சொல்கிறாங்க. இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதி உள்ளிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டும் ஏற்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேற்படி காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மேற்படியான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கன்னா W W dot T N R D dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் பேசிக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணலாம்ன்ற மெத்தட் பார்த்துடலாம். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றிய அளவிலான கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ மொத்தம் நாலு விதமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு விதமான போஸ்டிங்கில் நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போகிறீங்களோ ஸோ அதை கொடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அலுவலக உதவியாளர்ன்ட்டு கொடுக்குறேன். தேர்ட் ஒன், அது மேலே டச் பண்ணுறேன். டச் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இது போல் தாங்க ஓப்பன் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே தள்ளிகிட்டே வரேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ஈப்பு ஓட்டுநர், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பதிவறை எழுத்தர், அதுக்கப்புறம் கீழே தள்ளிகிட்டே வரேன். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர். இதில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கன்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்ளைன்ட்டு. ஸோ அது மேலே நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணுற போல் இருக்கும். பொறுமையாக சொல்லிட்டு வரேன். இந்த ஃபஸ்ட்டு ஒன்னே வந்து பார்த்திங்கன்னா வகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. அது செலக்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது மேலே டச் பண்ணுறேன். இப்போ நீங்கள் என்ன கேட்டகரியோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சின்னு கொடுக்குறேன். ரெண்டாவது பாலினம் கேட்குறாங்க, மேல், விண்ணப்பம் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் என்னென்ன டிஸ்ட்ரிக்கு இப்போ வேக்கன்சி காலியாக இருக்குன்னு. கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, கன்னியாகுமரி, பெரம்பலூர், தென்காசி, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருப்பூர், திருவாரூர், விழுப்புரம் கொடுத்துருக்காங்க. நான் விழுப்புரம் கொடுக்குறேன். அதாவது நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் இருக்கலாங்க. இந்த டிஸ்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ண போ அப்ளை பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வட்டாரம் கேட்குறாங்க. ஸோ இந்த இந்த டிஸ்ட்ரிக்கு இந்த வட்டாரம் தான் இப்போ வேக்கன்சி இருக்குது போல் தெரியுது, அதனால் அங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் பெயர், இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இனிஷியல், இதில் உங்களோட பேர் போட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுடைய தந்தை, பாதுகாவலர் யாராவது கார்டியன் இருந்தாங்கன்னா அவங்க பேர் போட்டுக்கோங்க. செகண்ட் ஒன். அதுக்கப்புறம் கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதினா வந்து பார்த்திங்கன்னா எயித்து பாஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க, அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் படிச்சிங்க இல்லையா, ஸோ அந்த சா அதோடைய சான்றிதழ் கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்களோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு அதை ஸ்கேன் பண்ணி உங்களுடைய பென்ட்ரைவில் இல்லை மொபைலில் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணிக்கோங்க. அளவு கொடுத்துட்டு இது போல் தாங்க ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீடியா மேக்கருக்குள்ளே போய்ட்டு நீங்கள் எந்த டாக்குமெண்ட் எந்த ஃபைலில் டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்களோ அதை வந்து அப்லோட் கொடுத்துக்கோங்க. அது ரிலிஜியன் கேட்குறாங்க, இந்து கொடுத்துக்கிறேன். உட்பிரிவு கேட்குறாங்க, உட்பிரிவு அதில் என்ன இதுவோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனாக கேட்குறாங்க, ஆதரவற்ற விதவையான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியாக கேட்குறாங்க. இதுனா இருந்ததுன்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குடும்ப அட்டை எண் கேட்குறாங்க, ரேஷன் கார்டு நம்பர், ஸோ அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், சொந்த மாவட்டம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், மெயில் ஐடி இருந்தால் மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் பயின்றவராக கேட்குறாங்க. ஸோ ஆமாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தான் படித்தோன்னா தமிழில் கொடுத்துக்கோங்க. எஸ்க்குன்னு கொடுக்கு எஸ் கொடுத்துக்கோங்க. மிதி வண்டி ஓட்ட தெரியுமா கேட்குறாங்க. ஓகேங்களா, சைக்கிள் ஓட்ட தெரியுமா கேட்குறாங்க. ஸோ எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இருபத்தி ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்லோட் பண்ணுற போல் இருக்கும். விண்ணப்பதாரரின் புகைப்படம், ஓகேங்களா, உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணுற போல் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர் ஃபோட்டோ எடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுற போல் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ரொசீஜர். ஓகேங்களா, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்ன படிச்சிங்களோ அந்த சர்டிஃபிகேட், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஃபோட்டோ, சிக்னேச்சர் ஒரு பேப்பரில் போட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலு விதமான டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி உங்களுடைய மொபைலில் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இது போல் தாங்க இதில் அப்லோட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் உறுதிமொழி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க.
டிக் பண்ணிவிட்டு இந்த கேப்சாவை என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் ஆகிடும். இந்த உறுதிமொழியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் கொடுத்த எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியான விவரமானு கேட்டு இருக்காங்க. சரியான விவரமாக இருந்தால் மட்டும் கொடுங்க, இல்லைன்னா அப்ளை பண்ணாதீங்க. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் ஏதாவது தப்பாக கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால் பா இந்த ஜாபுங்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் மேலேயும் எந்த ஒரு கேஸும் இல்லாத இருக்கணும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாம் ஓகே ஆனதும் நீங்கள் சப்மிட் கொடுத்ததும் சப்மிட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தி இந்த அட்ரஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேதியில் இன்டர்வியூ இருக்குன்ட்டு உங்களுக்கு மெசேஜ் வரும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற போல் இருக்கும். ஓகேங்களா? ஆல் டிக்கெட் மாதிரி கொடுத்துருவாங்க. அது எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற போல் இருக்கும். அட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வந்தீங்கன்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கான இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸை பொறுத்து நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஜாப் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ரொசீஜர். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் உங்களால் மொபைலில் பண்ண முடியலன்னா டேரெக்டாக நெட் சென்டரே போயிடுங்க. நூறுரூவா தான் இதோட ஃபீஸ். ஓகேங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு சார்ஜஸ் ஒரு ஐம்பதோ நூறோ கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ரொசீஜர். நாலு விதமான போஸ்டிங்க்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். So tata bye, see you next meet பண்ணலாம்.